வயதுல இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன். இந்த ஊழியத்துக்கென்று என் வாழ்க்கையை ஒப்படைத்த என் 25வது வயதிலிருந்து இதுவரை கர்த்தர் என்னை புரோஜனமானதை போதித்து நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு ஆண்டவர் காட்டியிருக்கிறார். நான் எங்க படிக்கணும், எங்க உதவி ஊழியராக இருக்கணும், யாரை திருமணம் பண்ணணும், எங்க என் ஊழிய ஸ்தலம், நான் இப்போ என்ன செய்யணும்னு முதற்கொண்டு நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் எனக்கு காட்டியிருக்கிறார். புரோஜனமானதை எனக்கு ஆண்டவர் போதித்திருக்கிறார். இந்த கர்த்தர் தான் உங்களுக்கும் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். புரோஜனமான பாதையிலே உங்களை பிரவேசிக்க ஆண்டவர் வைப்பார். திறந்த வாசலை ஆண்டவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அதை ஒருத்த நாளும் ஒரு காலாலும் கர்த்தருடைய வழியை பூட்டவே முடியாது. எத்தனை பேர் தடை பண்ணலாம், ஆனா அதை பூட்டவே முடியாது. கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ நம்ம வாழ்க்கையில அதுதான் நிச்சயமாய் நடக்கும். உங்களை நடத்துகிறவர் உங்களை ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். உங்க குடும்பம் உங்களுக்கு உத்தரவாதமா இருக்குமான்னு தெரியல, ஆனா கர்த்தர் உங்க ஆத்துமாவின் பேரிலே அவர் உத்தரவாதம் பண்ணுகிறவரா இருக்கிறார். இத்தனை வருட காலங்கள் இந்த ஊழியத்துல வந்த பிறகும் ஒருபோதும் கர்த்தர் என்னை வெட்கப்படுத்தினது கிடையாது. ஒருபோதும் என்னை பயன்படுத்தாமல் இருந்தது கிடையாது. ஒரு நாள்ல வேதாகம கல்லூரி படிக்கும்போது அசிஸ்டன்ட் ஊழியத்துக்கு போகும்போது நானும் ஒரு பாஸ்டருடைய பையனும் ஊழியத்துக்கு போனோம். அங்கே போனால் ஒரு வீடுக்குள்ளே ஜெபம் பண்ண கூப்பிட்டாங்க. அவன் ஒரு பாஸ்டர் பையன்றனால அவன் கண்டுபிடிச்சிட்டான் அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குன்னு. எனக்கு முதல் அனுபவம், எனக்கு இந்த ஊழியத்தை குறித்து எந்த அனுபவமும் கிடையாது. ஆனால் கர்த்தர் நமக்கு பிரயோஜனமானதை ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். உடனே நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், எனக்கும் பயமாக இருக்குது, உனக்கும் பயமாக இருக்குது. அந்த அம்மா வேற உருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தது முறைச்சி. எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். அந்த அம்மா உருன்னு முறைச்சி பார்த்தோன்னே சத்தம் ஒரு மாதிரி வந்தோடனே தெரிஞ்சு போச்சு, இது வேற ஆவி உடையது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ எனக்கு வந்து அனுபவம் இல்லாதனால ஒரு பயம், ஒரு கலக்கம் என் இருதயத்தில். என் கூட வந்து அவங்ககிட்ட சொன்னேன், ரெண்டு பேரும் பங்கு போட்டுப்போம், ரெண்டு பேரும் என்ன செய்வோம், கண்ணை மூடாமல் ஜெபம் பண்ணுவோம். கண்ணை மூடாமல் ஜெபம் பண்ணால் பயம் வரும். நான் கண்ணை மூடும்போது நீ கண்ணை திறந்துரு, நீ கண்ணை திறந்துருக்கும் போது நான் கண்ணை மூடுறேன், நீ இப்படி என்னை மட்டும் சீண்டு நான் உடனே கண்ணை திறந்துறேன் சொல்லி ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிட்டோம். இப்போ அந்த அம்மா மேலே கையை வச்சு ஜெபம் பண்ணோம். அந்த அம்மா கட்டிலில் இருக்குது, போய் கையை வைக்கலாம் சொல்லிட்டு கண்ணை தான் நான் மூடினேன். ஒரு பரிசுத்த ஆவியானவர் என்னை அந்த டைமில் பிரயோஜனமானதை போதிக்க ஆண்டவருடைய வல்லமை இறங்குனனால அந்த அம்மா மேலே இருக்கிற பேய் ஓடி போயிருச்சு. அந்த அம்மா ஆடி கீழே விழுந்துருச்சு. ஏன் கையை வச்சேன்னு எனக்கு பயத்தில் கண்ணை திறந்து பார்க்குறேன், என் கூட இருந்தவனா ஆளை காணோம். பங்கு போடும்போது நான் கண்ணை திறந்து உன் கூட இருக்கிறேன்னு சொன்னவனா ஆளை காணோம். பார்க்குறேன் வீட்டுக்கு வெளியே போய் நிற்கிறான். நான் கேட்குறேன், ஏன்டா விட்டுட்டு போயிட்டேன்ற. இல்லை, நீ வல்லமையாக ஜோமுன, நீ வேற காலையில் ஜெபிக்கிற ஆளு, அதனால் உன் கூட ஆண்டவர் இருப்பார், அதனால் ஓடிருச்சுன்ட்டு விட்டுட்டு ஓடிட்டான். புரோஜனமானதை கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். அதற்கப்புறம் ஆண்டவர் படிப்படியாக அந்த ஊழியத்தில் கொண்டு வந்த பிறகு பல ஆவிகளை ஓட்டுவதற்கு ஆண்டவர் கிருபை தந்தார். ஒரு நாள் சபையில் உதவி போதகராக பொள்ளாச்சியில் இருக்கிறேன். பெரிய உருவத்தில் ஒருத்தன் வரான். அவன் 6.5 அடி உயரத்தில் நல்ல தடியாக வந்து உடம்பு சரியில்லை ஜோம் பண்ணுங்கன்னு. நானும் சரி ஜோம் பண்ணுவோம், அவன் இருந்த உயரத்துக்கு இப்படி தான் அவன் நெஞ்சிலே கையை வைக்க முடியும், நான் இப்படி தான் அவனை கையை வச்சு ஜோம் பண்ணுவேன். அவன் இருந்த சத்தத்துக்கு ஓங்கி ஒரு கத்து கத்துனா உள்ளே வந்து கெட்ட ஆவி இருக்குது, அது பேய். அது கத்த ஆரம்பித்த உடனே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. எனக்கு என்ன பயம்னா அவன் இருக்கிற உயரத்துக்கு தூக்கி அடிச்சிட கிடிச்சிட போறான். பிரயோஜனமானதை கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் காட்டுகிறார். உனக்கு தைரியத்தை கற்றுக் கொடுக்க, விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க, அபிஷேகத்துல பலப்பட, ஆண்டவருடைய வழி இதுதான் என்பதை காட்டுவதற்காக கர்த்தர் சில அரக்கர்களை இறக்குற மாதிரி வசனம் வாசிச்சிருக்கிற அரக்கர்களா இருந்தார்கள் அப்படின்னு. ஆனா நேர்ல பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, சரியான பயம். அது பார்த்தா பயங்கரமா கத்துது. ஆனா ஆண்டவருடைய நாமத்தினால அதை கிருபையாய் அதை விரட்டுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். நம்மளுக்கு ஆண்டவர் எந்தெந்த வழியில நடத்தினாலும் அது கஷ்டமான பாதை மாதிரி இருக்கும். என் மனைவி பொள்ளாச்சியில் வளர்ந்தவ, வேர்க்காதான் அவளுக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க கிளைமேட்டுக்கு வேர்க்காதான். என்னைக்கு இந்த மெட்ராஸுக்குள்ளே வந்து இந்த கொளத்தூர் பகுதியில் வந்தா காடாக இருக்குது, நல்ல குளிர்ச்சியாக இருக்கும் போல அப்படின்னு நினச்சா. ஆண்டவர் என்னை நல்ல ஒரு தரிசனத்துக்கு கொண்டு வந்துட்டாருப்பா, ஒரே காடாக இருக்குல்ல அதனால குளிர்ச்சியாக இருக்குன்னு அவருக்கு ஒரு நினைப்பு. ஏன்னா பொள்ளாச்சி பக்கம் காடாக இருந்தால் அது குளிர்ச்சியாக இருக்கும், நம்ம ஊரில் அப்படி குளிர்ச்சியாக இருக்குமா? அப்புறம் இவ மாவாட்ட ஆரம்பித்தா, மிக்சி அரைக்க ஆரம்பித்தா. அவள் மிக்சி அரைக்கும் போது ஃபஸ்ட்டு தெரிச்சிருச்சு, எங்கள் வெள்ளை டைல்ஸ் எல்லாம் தெரிச்சு போச்சு, பழக்கம் இல்லை. ஆனால் ஆண்டவர் நடக்க வேண்டிய வழியை போதித்து, பிரயோஜனமானதை போதித்து ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இப்போ பார்த்தா வேர்த்து ஊத்துதப்பா, எனக்கெல்லாம் வேர்க்குதுப்பான்றான். ஆண்டவர் சில காரியத்தை அனுமதிக்கிறது எதற்காக என்றால், நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு போதித்து ஆண்டவர் பிரயோஜனமானதை ஆண்டவர் நடத்துவார். அது கஷ்டமானது போலதான் இருக்கும். இந்த சபையிலும் வரும்போது கூட ஆராதனை வேலையில குறைவாக இருந்தாங்க ஆட்கள். நேற்று ஜெபிக்கும் போது நாங்கள் அப்படிதான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். ஆண்டவரே பரிசுத்த ஆவினர் நீங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு வர மாதிரி ஆத்துமாக்களை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி நேற்று வியாக்கியானெல்லாம் பண்ணி ஜெபம் பண்ணோம். வரும்போது இங்கே ஒரே வெறுமை. இப்போ பாருங்க, ஜெபத்துக்கு எதிர்மறை. ஆனால் நம்மளை நடத்துகிறவர் உங்களை துக்கத்தோடு நடத்துகிறவர் அல்ல, அவர் சந்தோஷத்தோடு நடத்துகிறவர். இன்றைக்கு இந்த குடும்பம் வருவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த சேர்கள் நிரம்புவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். அவர் நம்மளை நடத்துகிற வழி பிரயோஜனமுள்ள வழி.
ஆனாலும் நான் என் விசுவாசத்தை விடலை, தைரியமாக இருந்தேன். ஆண்டவர் என்னை எதுக்காண்டாலும் நான் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். உங்களை நடத்துகிற கர்த்தர் உங்களை பிரயோஜனமானதற்காக ஆண்டவர் நடத்துகிறார். உங்கள் வாழ்க்கையில் வருகிற சண்டைகள், பிரிவினைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எதற்காக என்றால் அதில் கர்த்தர் பிரயோஜனமானதை உனக்கு ஆண்டவர் போதித்து நடத்துவதற்காக, பிரயோஜனமானதை கர்த்தர் நமக்கு கற்றுத்தருவதற்காக. ரெண்டாவது நம்மளை யார் நடத்துகிறார் என்றால், இது கொஞ்சம் வித்தியாசமானது. கிட்டத்தட்ட இங்கே எல்லாம் திருமணமானவங்க தான். மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன். யார் நம்மளுடைய ஆத்துமாவுக்கு உத்தரவாதம்? முதல்ல கடவுள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் கடவுள் மாத்திரம்தான். ரெண்டாவது நம்மளுடைய ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய மனைவி. ஆதாம் ஏற்ற துணை இல்லாமல் தனிமையாக இருந்தான். இந்த ஊழியத்துக்கு வரும்போது ஒப்பு கொடுக்கும்போது நான் ஜெபம் பண்ணேன், நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், என்னை தீர்க்கதரிசியாய் அழைத்திருக்கிறீர், நான் என்ன செய்வேன், கல்யாணமே பண்ணாமல் நான் வந்து ஊழியம் செய்ய போகிறேன் அப்படின்னு பயங்கர வைராக்கியத்தில் ஆவியில் நிரம்பி நல்லா ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் அப்படியே அவரு அமைதியாக இருந்தார். நான் அதை உறுதியாக நினச்சிட்டேன், கல்யாணமே பண்ணாமல் நம்ம வந்து ஊழியம் செய்ய போகிறோம், நமக்கு இந்த ஃபேமிலி சப்ஜெக்ட்லாம் நமக்கு வராது, நமக்கு அந்த சப்ஜெக்டுக்குள்ளெல்லாம் போக முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு நாள் என்னோட பேசினார், நான் உனக்கு ஊழியத்தை கொடுக்கறதுக்கு முன்பாக உனக்கு நான் வந்து குடும்பத்தை தான் கொடுப்பேன். நீ சபையை நடத்துறதுக்கு முன்பாக உனக்கு குடும்பத்தை கொடுத்து எப்படி நடத்துவேன்றதை நான் உனக்கு சொல்லி கொடுப்பேன்னு ஆண்டவர் சொன்னார். மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் எனக்கு ஒரு ஏற்ற துணையாய் கொடுத்தார். கல்யாணம் ஆன உடனே இப்போ நான் ஆதாம், அவங்க ஒரு ஏவாள்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் தனியாக இருக்கிறேன். இப்போ ஏற்ற துணை வந்தோடனே ஆதாம் உடனே டைலாக்லாம் பேசுகிறாருல அன்பா, இவள் என் எலும்பெலும் எலும்பா இருக்கிறாள், இவள் மேல் நான் அன்பா இருப்பேன், அவன் தாயின் தகப்பனையும் விட்டு ரெண்டு பேரும் இசைந்து இருக்கிற மாதிரி நானும் அவன் இன்னுமே எனக்கு மனைவி வந்துட்டா எல்லா காரியத்தையும் நான் அவகிட்ட சொல்லிடுவேன், நான் இனிமே எங்கே வேணா போவேன் தைரியமா, இனிமே எங்கள் அம்மா கிட்ட சொல்ல வேணாம். இவ்வளோ நாள் யார்கிட்ட சொல்லணும்? அம்மா கிட்ட அப்பா கிட்ட. ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன். அம்மா அப்பா வந்து 9 மணி ஆனாதான் ஃபோன் பண்ணுவாங்க, நேரமாச்சு ஏன் வரலன்னு. ஆனால் திருமணமான மனைவி அப்படி கிடையாது. 9 நிமிஷம் இல்லை, 9 செகண்டும் நினப்புல இருந்துக்கிட்டே இருக்கும். 9 நிமிஷத்துக்கு ஒரு 9 நிமிஷம் கூட இல்லை, அதுக்கு குறைவு தான் வந்துக்கிட்டே இருக்கும் ஃபோனு. எனக்கு இது புரியவே புரியலை. தெரியாதனமா கல்யாணம் பண்ணிட்டோமா, இல்லை ஏற்ற துணையை கொண்டு வருவேன், இது ஏற்ற துணையா, இவன் மனைவிதானா, இல்லை ஏன் இப்படி கால் பண்றாங்க ஏன்னு புரியலை.
ஆண்டவர் புரோஜனமானதை நம்மை நடத்துகிறார். அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் நமக்கு கொடுக்கப்பட்ட மனைவி, நம்ம ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் நமக்காய் கொடுக்கப்பட்ட கணவர் தான். வேற யாரும் நம்மளை என்ன பண்ண மாட்டாங்க, 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கால் பண்ண மாட்டாங்க. ஆத்துமாவுக்கு யார் உத்தரவாதமோ அதுதான் 10 நிமிஷம் இல்லை, 10 செகண்டுக்கு கூட வரும். அடிக்கடி வந்துட்டு போவோம். அது வரும்போதே சந்தோஷம் வந்தால் பரவாயில்ல, அது வந்து ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி வந்துட்டு போகும். அது ஒரு கிருபை. அதை தாங்கிறதுக்கு ஒரு கிருபை வேணும். அதுக்கு தனியாக ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியத்தை தாங்கிறதுக்கு கிருபை தாங்க. இப்போ பல பேருக்கு ஆலோசனை கவுன்சிலிங் கொடுக்க முடியுது, ஏன்? அந்த கிருபையை தாங்குறதுனால. இப்போ ஏற்ற துணையை ஆண்டவர் கொண்டு வந்து கொடுத்துட்டார். ஆத்துமாவுக்கு அவங்க தான் உத்தரவாதம். சமீபத்தில் நான் தூத்துக்குடிக்கு ஊழியத்துக்கு ஒரு திருமணத்துக்கு கடந்து போயிருந்தேன். மனைவிக்கு டிக்கெட் போடலை. இப்போ அங்கே போனோன்னு தான் ஆண்டவர் இதை பேசினார். கூட்டிட்டு வந்திருந்தா கூட எப்படி இருந்திருக்குன்னா சந்தோஷமா இருந்திருக்கும் போல. ஆனால் கூட்டிட்டு வராமல் இருக்கிறனால அவங்க தானே ஆத்மாவுக்கு உத்தரவாதம். அவங்க நினப்பெல்லாம் எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. அங்கே வேலை ஓட மாட்டேங்குது. இவ என்ன சொல்லிடுவாளோ, இவ ஃபோன் பண்ணிட்டாலும் இவளுக்கு இப்போ என்ன சொல்கிறது, இப்போ இங்கே நடக்கிறேன்னு சொன்னால் ஏன் நடக்கிறேன்னு கேட்பாங்க. ஆண்டவர் அப்படிதான் பெண்களை படைச்சிருக்கிறார். நானும் அதை நினச்சேன், ஆண்டவரே இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்க மாற மாட்டாங்களான்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஒரு மூத்த ஊழியக்காரர் சொல்கிறார், 75 வயசாகுது, எனக்கே அதுக்கு விடை தெரியல இவ்வளோ நாட்கள் வர. ஆண்டவர் படைப்பு, அப்படிப்பட்ட படைப்பை ஆண்டவர் படைச்சிருக்கிறார். கணவர் வீட்டை விட்டு காலு அப்படி வெளியே போயிருச்சுன்னா இங்கே கனெக்ஷன் உண்டாயிரும். இதுதான் ஆத்மாவுக்கு உத்தரவாதம். உங்க கணவருடைய கால் வெளியே போயிருச்சுன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? எங்க அம்மா கூட வயசானவங்க, எங்க அம்மா கூட விட மாட்டாங்க. எங்க போறீங்க, எங்க போவாங்க? நேற்று அந்த வேலைக்கு தான் போனாங்க, இன்னைக்கு அதே வேலைக்கு தான் போக போறாங்க, நாளைக்கு அங்கே தான் போக போறாங்க, இந்த வாரம் ஃபுல்லாக அதான் சைட்டு. இது தெரியுமா தெரியாதா மனைவிக்கு? தெரியும். ஆனாலும் எங்கே போறீங்க, எப்போ வருவீங்க, இது எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் கர்த்தர் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் பண்ணியிருக்கிறார் மனைவிக்கு. கர்த்தர் கணவருக்கு உத்தரவாதம் பண்ணியிருக்கிறார். சில இடத்துக்கு நடந்து போகும்போது கணவர் இருக்கிற அந்த சரீர பலத்துக்கு அவங்க முன்னாடி வேகமாக நடந்து போவாங்க. மனைவி என்ன செய்வாங்க, பின்னாடி பொறுமையாக தான் நடந்து வருவாங்க. அவங்க புடவை கட்டிட்டு அவங்க நடந்து வர்றதுக்கு. அதுலேயும் சில பேர் பிரச்சனை பண்ணுவான், சீக்கிரம் நடந்து வர மாட்டியா? இவங்க கேட்பாங்க, நீ பொறுமையாக நடந்து வர மாட்டியா, உன் மனைவி தானே நான், நீ பாட்டு விட்டுட்டு நேராக போயிட்டா. இவன் பேண்ட்டு போட்டிருக்கிறோம், நம்ம ஒரு ஸ்டெப்பு வச்சா இப்படி வைப்போம், அவங்க புடவை கட்டி இவ்வளோதான் வைப்பாங்க. அதுலேயும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார், நீ பொறுமையாக போ. கடைசியாக எனக்கு ஒரு காரியம் ஆண்டவரிடத்துல, எல்லாத்துக்கும் என்னையே பொறுமையாக போக சொல்கிறீங்க, அவங்கள எதுவுமே சொல்ல மாட்டீங்க. நான் ஒரு பேண்ட்டு போட்டு ஒரு ஸ்டெப் எடுத்தால் கூட நீ அரை ஸ்டெப்பு அமைதியாக வைன்னு என்கிட்டயே சொல்கிறீங்க. அந்த பெண்கள்கிட்ட இடைப்பட மாட்டீங்களான்னு. உன் ஆத்துமாவுக்கு அவங்க தான் உத்தரவாதம். அவங்க மாத்திரம் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கப்படவில்லை என்றால் என்றைக்கோ நம்ம பாவத்தில் விழுந்திருப்போம், என்றைக்கோ நம்ம கர்த்தரை விட்டு பிரிந்திருப்போம், என்றைக்கோ பல ஆசீர்வாதங்களை நம்ம வாழ்க்கையில் இழந்திருப்போம். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நம்மளை கேட்கறனால தான் நம்ம கவனமாக இருக்கிறோம். திரும்பி வண்டியில் சைடு மிரர் பார்க்குறதுக்கு கூட ஒரு கவனம் வேணும் தெரியுமா? மனைவியை பின்னாடி வச்சுட்டு வண்டி வருதான்னு பார்க்கறதுக்கு, சைடு மிரரை பார்க்கறதுக்கு கூட கவனம் வேணும். ஏன்னா அந்த நேரம் பார்த்து தான் வேற யாராவது போவாங்க. நம்ம அதையா பார்த்துருப்போம், நம்ம வண்டி வருதான்னு பார்த்துருப்போம். அது கூட அவங்களுக்கு எப்படி தெரியும்? அங்க என்ன திரும்புது கழுத்து, ஏன்னா வண்டி வருதான்னு சைடு மிரர்ல பார்க்குறேன். கிருபை எதுக்கு? என் கணவர் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம். அவ துக்கத்தோடு நம்மளை நடத்துகிறதுக்கல்ல, சந்தோஷத்தோடு நம்மளை நடத்துவதற்காக. குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். கர்த்தர் கொடுத்திருக்கிற ஏற்ற துணை சந்தோஷமா இருக்கணும். இந்த 3 வருஷம் எனக்கு திருமணமாகி 3வது வருஷம் நிறைய பாடங்களை கற்று வச்சிருக்கேன், நிறைய டிப்ஸ் வச்சிருக்கிறேன். எதை கற்றுக்கிட்டேனோ இல்லையோ நிறைய டிப்ஸு கற்று வச்சிருக்கேன். நீங்கள் வேணால் தனியாக வாங்க, நிறைய சொல்லித்தரேன். சில நேரத்தில் சாப்பாடெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து ஹாஸ்டல் சாப்பாடோட ரொம்ப இதுவாக தான் இருக்கும். ஆனால் ஒருபோதும் என் மனைவி இங்கே தான் இருக்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஒரு நாள் எதையோ இட்லியை போட்டு குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி ஒரு டப்பா உப்பள்ளி கொட்டி வச்சிருக்கிறேன். நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த இட்லி ஃபுல்லாக உப்பு, அதை வேற ஊற வச்சு வேற கொடுக்குறேன் ஒரு ஸ்வீட் பாக்ஸில் போட்டு. ட்ரெயினில் போகிறப்ப அதை தான் சாப்பிடணும், பசிக்குது. நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? தூக்கி அடிச்சிருப்பீங்க, வாயில் வைக்க முடியல, தூக்கி போட்டு வேற வாங்கலை. ஆனால் நான் எதுவுமே சொல்லலை, அதை தான் சாப்பிட்டேன். ஆண்டவர் கற்று தந்திருக்கிறாரு, என்ன செய்கிறது? சகித்து கொள்ளுகிற வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். புருஷனானவன் தன் மனைவி இடத்துல அன்பு கூற வேண்டும் என்று வசனம் சொல்லியிருக்கிறது. அதே போல மனைவியானவள் தன் கணவரிடத்துல கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லியிருக்கிறது. ஆனால் ஒருவருக்கொருவரும் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். நான் சாப்பிட்ற உப்பு போட்ட இட்லியை தான் அவ்வளோ சாப்பிட்டாகணும். ஆனால் அங்கே சாப்பிடல, இங்கே தள்ளி விட்டுருவாங்க. அங்கே எங்கெல்லாம் மிச்சமாகுதோ மிச்சம்லாம் நமக்கு தான். நிறைய காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தே இருந்தார். உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். உங்க ஆத்துமாவுக்கு கடவுள் உத்தரவாதம். ரெண்டாவது, உங்க வீடு உங்க குடும்பம் தான் உங்களுக்கு அதிகமான உத்தரவாதம் என்பதை கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசுகிறார். ஒருவேளை ஏன் என் மனைவி இப்படி பண்றா, ஏன் இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏன் இப்படி நடக்குது என்று கேள்வியோடு நீங்கள் இருப்பீர்கள் என்றால், கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிற காரியம், அவங்க உன் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம். அவங்க அப்படிதான் இருப்பார்கள். நம்ம என்ன செய்யணும்? அமைதியாய் புருஷர்கள் மனைவி இடத்துல அன்பு கூற வேண்டும். உன் அன்பை கிரீட்டிங் கார்டு மூலியமாக காட்டக்கூடாது. பிறந்த நாள் வந்தோடனே கேக்கு வெட்டுறது, இதை காமிச்சு கிஃப்ட்டு வாங்கி தடகுற அன்பு இல்லை. எல்லா சூழ்நிலையிலும் அரவணைக்கிற அன்பு. ஆதாம் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இருக்கிறாங்க. பிசாசானவன் வந்து பாவம் செய்கிறான். இப்போ தேவன் வந்து எல்லாரையும் வெளியே அனுப்புகிறார். மனைவியும் வெளியே அனுப்புகிறாரு, அந்த ஆதாமையும் வெளியே அனுப்புகிறார். ஆதாம் தன் சாரால என்ன செய்கிறான்? சேர்த்து கொண்டான். நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ஆதாம் ஏவாளை சேர்த்து கொண்டான். நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ஏண்டி நீ வராத வரைக்கும் நான் இந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளே தேவ பிரசன்னத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தேன், கடவுளோடு மிருகத்தோடு வாழ்ந்தேன். நீ வந்த மொத்தமாக போச்சு, என் சொத்து போச்சு, என் சுகம் போச்சு சொல்லி அடிச்சிருப்போமா மாட்டோமா? அவளை ஏற்றுக்கொண்டிருப்பீங்களா மாட்டீங்களா? ஒருவேளை உங்கள் மனைவி இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா மாட்டீங்களா? கர்த்தர் தம் மனைவியின் இடத்துல அன்பு கூற சொல்லுகிறார். புருஷர்களே, உங்கள் மனைவியின் இடத்துல நீங்கள் அன்பு கூறுங்க, அவளை ஏற்றுக்கொள்ளுங்க. அவளை எல்லா சூழ்நிலையிலும் அவளை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்கு வேணும். சாராள் நகைக்கிறா. ஆண்டவர் வந்து சொல்றாரு, இது மாதிரி உனக்கு குழந்தை வரப்போகுதுன்னு சிரிச்சிட்டா. நம்மளா இருந்தால் என்ன சொல்லுவோம்? பள்ளையாடி காட்டுற பொடி உள்ள பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்க இப்படி தானே சொல்லியிருப்பான். ஒரு முக்காடு போட்டுட்டு ஒழுங்காக வந்து நிற்கிறதில்ல, பொடி உள்ள அப்படின்னு இருப்போம். நீங்கள் அப்படி சொல்லியிருப்பீங்களான்னு தெரில, ஆனால் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆபிரகாம் எதுவும் சொல்லலை. ஆனால் ஆண்டவர் தான் அங்கே பேசுகிறார். மனைவியின் இடத்துல அன்பு கூற வேண்டும். அவங்க ஃபோன் பண்ண தான் செய்வாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும். 10 நிமிஷம் இல்லை, 10 செகண்டுக்கு கால் வந்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா புருஷரானவர்கள் மனைவியின் இடத்துல அன்பு கூற வேண்டும். அதே போல் மனைவியானவள் புருஷனிடம் தான் தன்னுடைய அதிகாரியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கீழ்ப்பட்டு அடங்க வேணும். புருஷர் சொன்னால் அது கீழ்ப்பட்டு அடங்குற ஒரு காரியம் இருக்கணும். என் கணவர் நல்லதுக்கு சொல்லுவார், அது எடுக்காதன்னா என் கணவர் நல்லதுக்கு தான் அதை எடுக்காதன்னு சொல்லியிருப்பார். நீ வீம்புக்கு போய் எடுத்துகிட்டு வந்து கடைசியாக அதை பயன்படுத்தாமல் குப்பையில் போகிறத விட கணவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு இருப்பது ரொம்ப நலம். உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம். கடவுள் ஒரு பக்கம் உங்களுக்கு உத்தரவாதமாக இருக்கிறார், அது நம்ம அறிந்த ஒன்று. ஆனால் நம்மளுடைய மனைவியும் நம்மளுடைய குடும்பம் நம்மளுடைய கணவர் எல்லாம் நம்ம ஆத்துமாவுக்கு உத்தரவாதமாக இருக்கிறார். ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் நடக்கட்டும், முதல்ல பதறது யார்? மனைவி. அவள் தான் அழுது ஒப்பாரி வச்சு போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து கணவர்னால அவன் அந்த சரீரத்தில் எதுவும் பண்ண முடியலன்னா கூட அதை அள்ளி போடுறதுக்கு கூட யோசிக்க மாட்டாங்க மனைவி. வேற யாரும் அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் மனைவி தான் அதை செய்ய முடியும். இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கையில் அது எல்லாம் யாரும் யோசிக்கிறது இல்லை. நல்லா இருக்கிறோம், நாளைக்கு நல்லா இல்லைன்றதப்போ என்னை நேசிக்கிறது யார்? என் மனைவி தான். எனக்கு ஊழியம் செய்கிறது யார்? என் மனைவி தான். என்னுடைய காரியங்களை அள்ளி போடுறது யார்? என் மனைவி தான். வேற யாரும் வர மாட்டாங்க உங்கள் குடும்பத்தில். உங்கள் ஆத்துமாவுக்கு அவர்கள் தான் உத்தரவாதம். கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறபடியினால் நீங்கள் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். உங்கள் மனைவி போக சொல்லாத இடத்திற்கு போகாதிருங்கள். சில இடத்துல கர்த்தர் அப்படிதான் சொல்லுவார். எந்த இடத்துல எந்த பாம்பு இருக்குன்றது சில நேரத்தில் பெண்களுக்கு தான் அது தெரியுது. அதுதான் ஒரு பாஸ்டர் சொன்னார், எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? பெண்களுக்கு தெரியும். அதனால் அவங்க போக வேண்டாம்னு சொன்னால் சரி, ஏதோ நன்மைக்காக. சில நேரத்தில் அவங்க அனுமதிப்பாங்க. ஸோ நான் கல்யாணம் ஆன புதுசில் தனித்து ஜெபம் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். என் மனைவி விட மாட்டான். எனக்கு சரியான கோபம், ஜெபம் பண்ண போகிறதுக்கு இவ தனியாக விட மாட்றா அப்படின்னு. ஒரு நாள் சண்டை போட்டுட்டு வந்து ஜெபம் பண்ண வந்துட்டேன். கர்த்தர் சொன்னார், உடனே எழுப்பி போ, இங்கே எதுக்கு உனக்கு இங்கே என்ன வேலை, போய் மனைவியோட இரு. போய் மனைவி கிட்ட உடனே மன்னிப்பு கேட்ட பிறகுதான் தேவ பிரசனமே இறங்குது. சில நேரத்தில் கர்த்தரே அனுமதிக்க மாட்டுறார். சில நேரத்தில் ஜெபிக்கும் போது அவன் அனுமதிப்பான், சரிப்பா இப்போ நீ போய் ஜெபம் பண்ணு. கர்த்தர் நம்ம ஆத்துமாவுக்கு சில வேளையிலே உத்தரவாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்களுக்கு கீழ்ப்பட்டு அடங்குங்கள். அதோடு கூட மாத்திரம் அல்லாமல் அவர்கள் நமக்கு விழித்திருக்கபடியா அவங்க துக்கத்தோடு அதை செய்யக்கூடாது. ஒரு சாப்பாடை ஒரு மனைவி பரிமாறும் போது அந்த சாப்பாடில் முடி விழுந்திருக்கலாம், இல்லை உப்பு அதிகமாக இருக்கலாம், இருக்கட்டும், அந்த முடியை எடுத்து போட்டு சாப்பிட்றதுல ஒன்றும் இல்லை. நீ என்னடி சமைச்ச அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல தேவனே இருக்க மாட்டார். அந்த இடத்துல தாழ்ந்து போக கர்த்தர் கிருபை தருவார். ஒன்றும் இல்லை, அந்த மனைவியை நேசிக்கிற, சரி விடு முடி விழுந்துருச்சுன்னு அந்த முடியினால ஒரு புரோஜனம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாது. என்ன இந்த ஆளுக்கு வச்சா எப்போ பாரு ஏதாவது குறை சொல்லுவார். ஒரு வீட்டுக்கு விசிட்டிங் போகும்போது அந்த பாஸ்டருக்கு சாப்பாடு போட்டாங்க ஜெப கூட்டம் முடிஞ்சோடனே. அப்போ அந்த வீட்டோட கணவர் இருந்தார், ஐயா நீங்களும் வாங்க சாப்பிடணும், அந்த சனி அப்புறம் சாப்பிடணும். ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் அப்படி சொல்கிறான்னு அந்த மூத்த பாஸ்டர் கேட்டால், அது அந்த அம்மா சொல்லுது, இந்த ஆள் வச்சா எப்போ பாரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இந்த குழம்பு ஏன் வச்ச, இதை ஏன் வச்ச, அதை ஏன் வச்சேன்னு. உங்களை நடத்துகிறவங்க சந்தோஷத்தோடு நடத்தணும்.
என் கணவர் என் குழம்பை எதுவும் குறை சொல்ல மாட்டார். அப்படிப்பட்ட கணவர் கிடைக்கிறதுனா அது கிஃப்ட்டு தான் நினைக்கிறேன். உலகத்தில் அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை மாறணும். என் கணவர் எதுவும் என்னை சொல்ல மாட்டார் நான் செய்கிறத குறித்து அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிற சந்தோஷத்தோடு அவங்க அதை செய்யணும். உங்க செய்யும்போது அதை சந்தோஷத்தோடு அதை செய்யணும். சில ஆட்கள் சபைக்கு வரும்போது அதை சண்டை போட்டுட்டு தான் வருது. அது வீட்டிலே சண்டை போட்டுட்டு இங்கே வந்து கையை உயர்த்தி ஆராதிக்கிறதுனால தேவ பிரசன்னத்தை உணரலாம், சமாதானம் இருக்காது. அவங்க துக்கத்தோடு அதை நடத்திடக்கூடாது. உங்கள் வீடுகளிலே இன்றைக்கு சமாதானம் இல்லை என்றால் இன்றைக்கே கர்த்தர் ஒரு நல்ல சமாதானத்தை உயர்த்துவார். ஆண்டவரே, எங்கள் வீடுகளிலே நல்ல ஒரு சமாதானம், ஐக்கியம் இருக்கட்டும், நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கட்டும். தேவ ஆவியானவர் எங்கள் குடும்பத்தில் அசைவாடுவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மூன்றாவது காரியம், முதல் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் கடவுள், ரெண்டாவது உங்க குடும்பம், மூன்றாவது சபை. இந்த சபை உங்களுக்கு அவருடைய ஆத்மாவுக்கு அது உத்தரவாதம் பண்ணி இருக்கிறது. ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணும்போது அவன் இன்சூரன்ஸை இன்சூரன்ஸ் போடுறான். குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இன்சூரன்ஸு, அவன் சாகிறதுக்கு இன்சூரன்ஸு, ஆக்சிடெண்ட்டுக்கு இன்சூரன்ஸுன்னு சொல்லி இன்றைக்கி சம்பளத்தில் அந்த இன்சூரன்ஸை என்ன செய்கிறான், எடுத்துக்கிறான். ஒரு உலகம் நடத்துகிற ஒரு கம்பெனியில் அவன் இன்சூரன்ஸை வச்சு உங்கள் உயிருக்கு உத்தரவாதத்தை அவன் தருகிறான்னு சொல்லுகிறான். நீங்கள் இறந்துருங்க, இவ்வளோ காசு தரேன்றான். நம்பி நீங்களும் என்ன பண்ணுறீங்க, மாதம் மாதம் பணம் கட்டுறோம். ஏன் நான் செத்து போயிட்டா அந்த பணம் என்ன செய்யும், யாருக்காவது உதவும், என் பிள்ளைக்கு உதவும். அதுக்கு ஒரு கம்பெனிக்காரன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கும்போது நீங்கள் அதை நம்பும்போது சபைக்குள்ளே வந்திருக்கிற உங்களை சபை ஒரு உத்தரவாதம் எடுத்து உங்களை நடத்தும். அதுக்குன்னு இது கம்பெனி கிடையாது, இது கள்ளர் கொகை கிடையாது. இயேசு கிறிஸ்து சபைக்குள்ளே போகும்போது அது சபையாக பார்க்கல, ஒரு பிஸ்னஸ் உள்ள இடமா தான் பார்த்தார். உள்ள சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, அது கிடையாது. இது கம்பெனி கிடையாது, இது தேவ ராஜ்யம் உள்ள ஒரு சபை. இந்த சபையில கர்த்தர் இருக்கிறார். இது உங்களை ஆத்மாவை உத்தரவாதம் பண்ணி இருக்கிறது. இந்த சபை பேப்பர்ல உங்க பேர் இருக்கும். ஐ மீன் அந்த சீட்டில் உங்க பேர் இருக்கும், இந்த சபையினுடைய அங்கத்தினர் சொல்லி. இந்த பேரு கொடுக்காத ஒரு உத்தரவாதம் ஆமேன் கர்த்தர் கொடுப்பார். உங்க ஆத்துமாவுக்கு கர்த்தர் மாத்திரமே உத்தரவாதம். அவர் உங்க ஆத்துமாவை தேற்றி உங்களை நீதியின் பாதையில உங்களை ஆண்டவர் நடத்துவார். இதில் வேற சமீபத்தில் ஒரு சகோதரியை சந்தித்தேன். அந்த சகோதரி, நான் அவருடைய சபைக்கு போகிறேன், அது ஒரு பெருமை. நான் அந்த சபைக்கு போகிறனால நான் அந்த சபையோடைய அங்கத்தினர். என்னமோ அந்த சபைக்கு போகிறனால இந்த அம்மாவை டைரக்டாக பரலோகம் வந்து என்ன, நீ அந்த சீட்டு வச்சிருக்கியா, நீ இதுக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிற, அதனால உடனே வான்னு கூப்பிட்டுற மாதிரி. உங்கள் சபை தான் உங்கள் ஆத்துமாவுக்கு, ஆமீன், அது அதிகமாய் உங்கள் ஆத்துமாவை நேசிக்கிற ஒரு சபை, உத்தரவாதம் உள்ள ஒரு சபை. இந்த அப்புறம் அந்த அம்மாவை கேட்குறேன், என்னப்பா இந்த அம்மா அந்த சபைக்கு போதாமே உங்கள் பெரியம்மா அப்படின்ற அவன் சொல்கிறான், இந்த அம்மா மாதம் மாதம் ஒரு சபைக்கு போவோம், இந்த அம்மா மாதம் மாதம் ஒரு சபைக்கு ஒரு அங்கத்தினர் என்ன செய்யுது இருக்கு, வாங்கி வச்சிருக்கு. அந்த அம்மாவுடைய எண்ணம் என்னன்னா, இந்த சீட்டை வாங்கி வச்சா பரலோகத்தில் இடம் தந்துருவான்னு அந்த அம்மாவுக்கு ஒரு எண்ணம். இந்த சபைக்கு நான் போகிறவன்னு சொன்னால் பரலோகத்தில் கூப்பிட்டு வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், நீங்கள் தான் அந்த சபைக்கு போன ஆட்களா, நீங்கள் தான் அங்கே ஆராதிச்சிங்களா, வாங்க வாங்க, உங்களுக்கு தான் முதல் சீட்டுன்ற மாதிரி. பேதுரு கொஞ்சம் எந்திரிப்பா, அவங்க வந்து உக்காரட்டும் அப்படின்னு பேதுரு எழுப்பிட்டு அந்த உட்கார்ற மாதிரி நான் அந்த சபைக்கு போகிறேன். எந்த சபைக்கு போனாலும் அந்த சபையிலே நிலைத்து நிற்கும்போது அந்த சபை ஆத்துமாவுக்கு உங்களுக்கு உத்தரவாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இன்றைக்கு இந்த கடைசி காலகட்டத்தில் உங்கள் ஆத்துமா ரொம்ப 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 முக்கியம். உங்கள் ஆத்துமாவை சேதப்படுத்த பிசாசானவன் உங்கள் நம்பிக்கையை கெடுத்து போட விரும்புகிறான், உங்கள் ஆசீர்வாதத்தை கெடுத்து போட விரும்புகிறான், உங்கள் ஜெப வாழ்க்கையை கெடுத்து போட விரும்புகிறான், உங்கள் குடும்ப வாழ்க்கையை கெடுத்து போட விரும்புகிறான். ஆனால் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் பண்ணிவிட்டார். இந்த சபையில் வருகிற ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கர்த்தர் உத்தரவாதம் பண்ணி இருக்கிறார். நாங்கள் அதுக்காக ஏவப்பட்டு ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒரு பெரிய அறுவடையை இந்த சபையின் மூலியமாய் கர்த்தர் செய்வார் என்பதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையில் உன் குடும்பம் உன் ஆத்மாவுக்கு உத்தரவாதம். உன் குடும்பத்துக்கு விரோதமாய் பொய் சொல்லி, உன் குடும்பத்துக்கு விரோதமாய் ஏமாற்றி நடக்காதபடி கர்த்தர் குடும்பத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார். கடவுள் நமக்கு உத்தரவாதம். மூன்றாவது சபை. எந்த சூழ்நிலையும் போன வாரமும் சொன்னேன், சபையை விட்டு விடாதீங்க. சர்ச்சோட ஒரு கனெக்டிவிட்டியில் இருங்க. அதனால தான் நான் இந்த கடந்த நாட்களில் இதுக்காக நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுத்தார். உங்களுடைய போகும்போது உங்களுடைய நம்பரை கொடுத்துட்டு போங்க. நம்ம சபையில் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை நான் என்ன செய்கிறேன், ஆரம்பிக்கிறேன். அந்த குரூப்பு மூலியமாக நான் உங்களை வந்து எதுவும் உடனே குரூப்புன்னொடனே ஏதோ காணிக்கை கீணிக்கை கேட்டு ஜிபே நம்பர் அனுப்பி விட்ற போகிறேன்னு நினைக்க போகிறீங்க. அதெல்லாம் இல்லை. குரூப்பு மூலிமா உங்களை நான் ஒரு கனெக்டோடு வைக்கணும்னு நான் விரும்புகிறேன். நான் வாரத்தில் ஒரு நாள் தான் உங்களை பார்க்குறேன். மற்ற நாள் எனக்கு சில ஊழியங்கள் இருக்கிறனால நான் கடந்து போயிடுறேன். மற்ற நாள் நான் உங்களோட கனெக்டிவிட்டி இருக்க முடியல. வேற ஏதாவது காரியம்னா தான் உங்களை சந்திக்க முடியுது. சபையோடு ஆத்துமா உத்தரவாதம் பண்ணியிருக்கிறனால, ஒரு ஊழியக்காரனாக என்னை ஏற்படுத்தி இருக்கிறனால உங்களோடு கனெக்டிவிட்டியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை நான் ஆரம்பித்து வச்சுருக்கிறேன். அதில் நான் உங்களை ஜாயின் பண்ணுறேன். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நான் உங்களோடு பேசுவேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் பேசுங்க, இல்லை பேச வேணாம். இந்த ஆளா காலையிலே இவன் மூஞ்ச காட்டுறானேன்னு நினைக்க வேண்டாம். காலையிலே ஜெபத்தோடு தேவ பிரசன்னத்தில் வந்து உங்களோடு கூட கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ ஒரு 30 செகண்ட், அதிகபட்சம் 60 செகண்ட் ஒரு காரியத்தை குறித்து நான் உங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் நான் பேசுகிறேன். நீங்கள் அதை வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிக்கோங்க.
அப்படியாவது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும், நம்ம சபை பாஸ்டர் வாரத்தில் ஒரு நாள் தான் பார்க்குற பாஸ்டர் என்று இல்லாமல் மற்ற நாளும் இருப்பதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. பாஸ்டர் டி மோகன் அவங்க சமீபத்தில் ஒரு காரியத்தை சொன்னாங்க. அவங்க அதிகமாக அந்த தலைமைத்துவத்திலும் ஊழியத்திலும் இருக்கிறனால ஜனங்களை சபைக்கு வர குடும்பத்தை அவங்களால பார்க்க முடியலன்னு சொல்லி, அப்போ கர்த்தர் அவங்களுக்கு ஒரு திட்டத்தை கொடுத்து இப்போ அவங்க எல்லா தலைமைத்துவத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க பாஸ்டர். இப்போ அவங்க எந்த தலைமைத்துவத்தில் இல்லை. இப்போ பாஸ்டர் மீட்டிங்கில் சொல்லும்போது சொன்னாங்க, இப்போ நான் ஒவ்வொரு குடும்பத்தையும் நான் என்ன செய்கிறேன், 1 to 1 நான் சந்திக்கிறேன். அவங்க எப்படி ரட்சிக்கப்பட்டாங்க, எப்படி இந்த சபைக்கு வந்தாங்கன்னு கேட்கும்போது பெரிய பெரிய காரியங்களை அவங்க நான் பார்க்காததை காட்டிலும் அவங்களுடைய அனுபவம் பெரிய காரியத்தை என் வாழ்க்கையில் நான் செய்வதற்கு இன்னும் நான் என்ன செய்யணுன்ற அளவுக்கு தூண்டப்பட்டதாக இருந்ததுன்னு சொல்லி பாஸ்டர் டி மோகன் அவங்க சொன்னாங்க. ஆமென். இளம் ஊழியர்களாக எங்களுக்கும் அந்த ஆலோசனையை அந்த மூத்த போதகர் கொடுத்தார். ஆமென். இன்றைக்கு உங்களோடு ஒரு கனெக்டிவிட்டி, உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் இந்த சபை. ஆமென். உங்களை நான் எதுவும் வாட்ஸ்அப் வச்சு உடனே டிஸ்டர்ப்லாம் பண்ண போகிறதில்ல. ஹாய், சாப்பிட்டீங்களா, குட் ஆஃப்டர்நூன் அதெல்லாம் போட போகிறதில்ல. உங்களை ஒரு கனெக்டிவிட்டியோட சபையோடு இருப்ப வைக்க தேவன் கிருபை தருவாராக. இந்த நாட்களிலே உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் கர்த்தர் மாத்திரமே. உங்கள் ஆத்துமாவுக்கு யாரும் உத்தரவாதம் பண்ண மாட்டாங்க. யார் வேணால் உன்னை சொல்லலாம், உன்னை நான் பார்த்துக்கிறேன், உன்னை நான் என்ன செய்கிறேன், எல்லாத்தையும் நான் உனக்கு பண்ணித்தரேன். ஒருத்தரும் ஒரு காலும் பண்ண மாட்டாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் உங்கள் வாழ்க்கையில் அவர்தான் எழுந்தருளுவார். இந்த காலை வேளையில வந்திருக்கிற உங்கள் யாவர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்கு உத்தரவாதமாக இருக்கிறேன், நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் திகைக்கிற, நீ ஏன் பயப்படுகிற, உன் எதிர்காலத்தை குறித்து நீ ஒன்றத்துக்கும் கலங்கப்பட வேண்டாம். நான் உன் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவனாய் இந்த கடைசி நாட்களிலே நீ எதற்காக காத்து கொண்டு இருக்கிறாயோ நான் உனக்கு உத்தரவாதமாய் இருப்பதனால கர்த்தர் உங்களை எழும்பி பிரகாசிக்க ஆண்டவர் இந்த நாட்களிலே இந்த சபையை கொண்டு ஆண்டவர் உங்களை பயன்படுத்த ஆண்டவர் சித்தம் கொண்டு வைத்திருக்கிறார். உங்க விசுவாசத்தை இன்னும் அதிகப்படுத்துங்கள். தேவ மகிமை அதில் பார்க்க கர்த்தர் இன்னும் அதிகமாய் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். கண்களை மூடி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்க உத்தரவாதமாய் இருக்கிறதற்காக நன்றி. என் வாழ்க்கையில நீங்க இருக்கிறதற்காக நன்றி. மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்?